Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் ட்ரெய்லர் ஒன்பது கொத்து கலப்பை, அஞ்சு கொத்து கலப்பை, பவர் கலப்பை மற்றும் சட்டி கலப்பை இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரா டிராக்டர் ட்ரெய்லர் ஒன்பது கொத்து கலப்பை, அஞ்சு கொத்து கலப்பை, பார் கலப்பை மற்றும் சட்டி கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹேந்திராவில் four seven five D I model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மாடல் வண்டிங்க. ஓனர் ரெண்டு ஓனர். வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் நல்ல தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் நாலு டயருமே ஆவரேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியில் உங்களுக்கு சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் சாதா பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டி கூடவே ட்ரெய்லரும் வந்து கொடுத்துறாங்க. ட்ரெய்லர் கட் டைப் ட்ரெய்லர் தாங்க. பொள்ளாச்சி பாரதி கம்பெனியை சேர்ந்த ட்ரெய்லருங்க. கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பை, இந்த கலப்பையும் வந்து கொடுத்துட்றாங்க. மற்றும் ஒரு பார் கலப்பைங்க, இந்த கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. மற்றும் சட்டி கலப்பையும் ஒன்று வந்து கொடுத்துட்றாங்க. கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. செட்டாக விலை மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் four seven five D I model வண்டி, ட்ரெய்லர், ஒன்பது கொத்து கலப்பை, அஞ்சு கொத்து கலப்பை, பார் கலப்பை மற்றும் சட்டி கலப்பை இது எல்லாமே செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.